எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம கார்டன் ட்ரிக்ஸில் கதை போமால மற்றவங்கள பற்றி குறை சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய அந்த பண்புகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்டன் ட்ரிக்ஸ் சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ்லேயுமே ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களை பற்றி குறை சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல நீங்கள் வந்து அப்போது அந்த இடத்துல வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம ஏதாவது ஒன்று சாதிச்சாலோ, ஏதாவது ஒன்று வந்து புதுசாக வந்து கண்டுபிடிச்சாலோ, எதையாவது ஒன்று நம்ம அச்சீவ் பண்ணியிருந்தாதான் நம்ம கூட இருக்கிறவங்களோ இல்லை நம்மளுக்கு வெளியில் இருக்கிறவங்களோ, வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும் வெளியில இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும், ஏதாவது நீங்கள் ஒன்று சாதிக்கும் போது தான் உங்களை பற்றி குறைகளை வந்து கூற வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி குறைகள் கூறும்போது நீங்கள் சொல்லப்போனால் அந்த இடத்த விட்டு நீங்கள் வந்து விலகி வந்துடுங்க. ஏன்னா உங்களை பற்றி ஒருத்தவங்க வந்து வேணும்னே குறை வந்து பேசிகிட்டே இருக்காங்கன்னா நம்ம எதுக்கு அவங்க கிட்ட போய் நான் அப்படி இல்லைன்னு நிரூபிக்கணும்? அப்படி நம்ம வந்து என்னதான் சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ண பார்த்தாலும் அவங்களுடைய விமர்சனங்கள் அப்படிங்கிறத வந்து நம்மளால் வந்து மாற்றவே முடியாது. இன்னைக்கு வந்து அந்த குறைகளை சொல்ல ஆரம்பிப்பாங்க, கண்டினியூஸாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு உதாரணமாக ஒரு இப்போ ஒரு ரெண்டு நண்பர்கள் வந்து போயிட்டே இருந்தாங்க. அப்போது ஒரு நண்பர் வந்து ஊட்டி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. அதுக்கு இந்த நண்பர் வந்துட்டு மழை டைமில் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், அப்போ இன்னொரு நண்பர் சொல்கிறாரு, நீ நான் சொன்னால் எப்பவுமே கேட்க மாட்டேன், நீ சொல்கிறதே வந்து மூணு காலன்னு சொல்லிட்டு இருக்க, இன்றைக்கி நம்ம போயே ஆகிறோம் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர் வந்து கூப்பிடுறாரு. உடனே இவரு என்ன பண்ணிடுறாரு, இப்போ வேண்டாம் மழையாக இருக்குது, நம்ம இன்னொரு நாள் போவோம்னு சொல்ல நண்பரும் சரி கூப்பிடுறானே வேற வழி இல்லை நண்பனாச்சு, போகலைன்னா அதுக்கும் ஏதாவது குறை சொல்லுவாங்கன்னு இவங்க கூட வந்து வண்டியில ஏறி போயிடுறாங்க. அப்படி போனதுக்கப்புறம் பாதி வழியிலேயே பார்த்தீங்கன்னா வண்டி வந்து நின்றுது. உடனே வந்து வண்டி ஏன் நிற்கிது அப்படின்னு சொல்லி இந்த நண்பர் சொல்ல போகும்போது அவர் உடனே சொல்கிறாரு, இதுக்கு தான் நான் சொன்னேன் மழை டைமில் நம்ம இந்த மாதிரி மலை ஹில் ஸ்டேஷனுக்கெல்லாம் போக வேண்டாம்னு, நீ தான் என் பேச்சை கேட்கல அப்படின்னு வந்து இந்த நண்பர் வந்து சொல்கிறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, இனி ஏன் சும்மா அதையவே பற்றி பேசிகிட்டு இருக்க, வந்தது வந்துட்டோம் நம்ம, ஸோ என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு வந்து இவர் சொல்கிறாரு. உடனே வந்து மறுபடியும் ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் தள்ளிட்டே போகிறாங்க. அந்த வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. அதுக்கப்புறம் வண்டியை வந்து ஓரமாக நிறுத்திட்டு இவர் சொல்கிறாரு, சரி வா பக்கத்தில் வந்து ஏதாவது ஆட்டோவோ கால் டாக்ஸியோ பிடிச்சிட்டு நம்ம போயிடலாம், வண்டி இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ இந்த நண்பர் சொல்கிறாரு, நம்மளுக்கு இது எந்த இடம்னே தெரியாது, நம்ம ஏன் வந்து வண்டியை விடணும், இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளிட்டே போவோம், ஏதாவது மெக்கானிக்கல் ஷாப் இருந்ததுன்னா நம்ம வந்து அது வண்டியை வந்து சரி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம், முதல் வண்டியில் என்ன பிரச்சனைங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வண்டியை இங்கே விட்டுட்டு போகலான்னு சொல்கிறார். உடனே இந்த நண்பர், எப்போவுமே வந்து நான் சொன்னதை நீ கேட்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு நீ என் கூட வான்னு சொல்லிட்டு வண்டிய வந்துட்டு ஒரு இடத்துல அந்த மலை ம மலையில ஏறிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துக்கடியில வந்து நிறுத்தி வச்சுட்டு, ஒரு கால் டாக்ஸி வருது. கை காமிச்சு ஏறி லிஃப்ட் கேட்டு போயிடுறாங்க. கால் டாக்ஸில வந்துட்டுருக்காங்க. லிஃப்ட் கேட்டு போயிடுறாங்க. அப்படி லிஃப்ட் கேட்டு போம்போது அந்த வண்டி அங்கேயே நிக்குது. மறுபடியும் போயிட்டு நல்லா சுத்தி பார்த்துட்டு, அ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு, நல்லா சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து ம் அவங்க கிட்ட தான் வண்டி இல்லையே. ஸோ அவங்க அங்கேயே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. மறுபடியும் வந்து எ போன மாதிரி இன்னொரு ஒரு கார்ல வந்து நெறைய வேற ஒருத்தர் வராரு. அவர்கிட்டயும் கை காமிச்சு லிஃப்ட் கேட்டு ரெண்டு பேரும் வந்து போயிட்டு அ மலையிலிருந்து கீழ இறங்க வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி கீழ இறங்கும்போது பார்த்தீங்கன்னா, ம் கீழ வந்து இறங்கிர்றாங்க. இறங்கி வந்ததுக்கப்புறம் அந்த வண்டிய வந்து மேல போம்போது தானே இதா இருக்கும். இதே கீழ வர வர கொஞ்சம் சரிவா இருக்கும்ல. எப்படியோ ரெண்டு பேரும் தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டு வந்து ஒரு மெக்கானிக் ஷாப்ல ரெடி பண்ணிட்டு ரெண்டு பேருமே வந்து அவங்கவங்க வீட்டுக்கு வந்து போயிர்றாங்க. போனதுக்கப்புறம் இந்த நண்பர் வந்து அந்த நண்பருக்கு வந்து கால் பண்றாரு. கால் பண்ணி, அ "நீ நீ வந்து நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து போனோம். ஆனா வந்து ரொம்ப சிரமமாயி போச்சு. வண்டி போய் வண்டியில வந்து என்ன ஆச்சுன்னு மிஸ்டேக் ஆயி அதுக்கப்புறம் லிஃப்ட் கேட்டெல்லாம் போனோம். நல்ல வேளை லிஃப்ட் குடுக்குறவங்களுக்காவது வந்தாங்க. அ நீ வந்து எப்பவுமே வந்து போம்போதே இன்னைக்கு வேண்டான்னு சொன்னனால தான் வந்து வண்டியே பிரேக் டவுன் ஆயிருச்சு" அப்படின்னு அந்த நபர் வந்து இந்த நபர் மேல குறை சொல்றாரு. அவரு சொன்னது வந்து ஒரு நல்லதுக்காக. ஏன்னா, மழை நேரங்கள்ல நம்ம போகக்கூடாது. அங்க அ கரண்டெல்லாம் வந்து அந்த மின் கம்பங்களெல்லாம் வந்து கீழ விழுந்திருக்கும். நெறைய மரங்கள்லாம் கீழ விழுந்திருக்கும். ஏதாவது நமக்கு விபரீதம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ந நண்பர் சொன்னத வந்து, இவரு அவரு சொல்லி தான் அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு வந்து குறை அவரு மேல தான் மேல நான் செஞ்சது தப்பு அப்படிங்கிறத உணர்ந்தனால தான் அந்த பழிய வந்து இவரு மேல வந்து போட பாக்குறாரு. அப்போ அ அவர் மேல தப்புன்னு தெரிஞ்சுமே அந்த தப்ப இன்னொருத்தர் மேல சுமத்தணும் அப்படிங்கிறதுல வந்து அவர் வந்து குறிக்கோளா இருக்கார். அப்போ அந்த மாரி ஒரு மைண்ட் செட் இருக்கிற அவங்க கிட்ட போயி நீங்க வந்து எப்பவுமே வந்து வீண் விவாதங்கள் எல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க என்னதான் சொன்னாலும் அவங்க வந்து கேட்கவே மாட்டாங்க. உங்கள அவங்க தப்ப வந்து அ உங்க மேல போடுறதுக்காக அவங்க வந்து அவங்க வாய்ஸையும் கூட ரைஸ் பண்ணி அ பேசுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம எப்பவுமே வந்து அசரக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள யாராவது வந்து குறை சொல்றாங்க அப்படின்னா, நீங்க அந்த இடத்த விட்டே வந்து வந்துருங்க. அது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மள குறை சொல்லும்போது நம்ம என்னதான் வந்து போல்ட்னஸா இருந்தாலும் கூட, அவங்க நம்மள பத்தி குறை சொல்லும்போது, நம்ம ஒரு தப்ப செஞ்சுட்டோம்னா, அதுக்கு அவங்க குறை சொன்னா கூட நம்ம எல்லாருமே ஏத்துப்போம். கரெக்ட் தானே? ஆனா நம்ம தப்பே செய்யாதப்போ ஒருத்தவங்க நம்மள வந்து தப்பா சொன்னா வந்து, நல்லாவே வந்து நம்மளுக்கு கோபம் வர்றத தாண்டி அழுகை அப்படிங்கிறதும் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு வந்து வந்துரும். இல்லைங்களா?
அ இதே நம்ம அத வந்து தப்பு பண்ணோம்னா கூட நம்ம தைரியமா வந்து பேசுவோம். ஆமா நான் பண்ணேன், இப்ப என்னங்கிற அப்படின்னு. இதே நம்ம பண்ணாத தப்புக்கு ஒருத்தவங்க நம்ம மேல குறை சொன்னாங்க அப்படின்னா, நம்மளுக்கு அழுகை வரும். நம்ம அவங்க முன்னாடி அழுதுட்டோம் அப்படின்னா, யார் நம்ம குறை கூறுறாங்களோ அந்த நபர் முன்னாடி அழுதுட்டோம் அப்படின்னா, அதையவே வந்து அவங்க வீக்னஸா எடுத்துட்டு, இன்னும் வந்து நெறைய குறைகள வந்து அப்படியே திரிச்சுட்டு, அது எப்படி வந்து நூல திரிக்கிற மாரி நல்லா திரிச்சு வந்து குறைய வந்து சொல்லிட்டே போவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது, நம்ம வந்து என்னைக்குமே வந்து அந்த இடத்திலிருந்து விலகுறது நல்லது. ஆனா, எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து அப்படி விலகி போயிற முடியுமா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா முடியாது. நம்ம வந்து அமைதியா இருக்கணும். ஒண்ணா அந்த இடத்த விட்டு விலகணும். இல்லாட்டி அமைதியா இருக்கணும். அதுவும் இல்லையா, நம்ம வந்து அந்த இடத்துல இருந்து ரொம்ப அவங்கள நம்ம குறை சொல்லிட்டே இருக்காங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்த்து பேசல அப்படின்னா, வாயில்லா பூச்சின்னு சொல்லிட்டு அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டே இருப்பாங்க. அப்படி வர்ற இடத்துல கண்டிப்பா நாம வந்து அவங்கள எதிர்த்து பேசலாம். ஆனா, நல்ல விதமா பேசலாம். அவ்வளோதான். அவங்க பேசுற மாரியே நம்ம வந்து அவங்க மேல இன்னும் நம்ம மேல அவங்க சேத்த வாரி எரிக்கிற மாரி நாமளும் வந்து அவங்க மேல வந்து குறைகள சொல்லாம, உங்களுக்கு வந்து எங்க மேல இவ்ளோ குறைகள கூர்றக்கு டைம் இருக்கா? ஓ! பரவாயில்லையே நம்ம பெரிய ஆளு. அந்த மாரி கேட்கும்போது அவங்க வந்து வாய வந்து அடைச்சிருவாங்க. ஸோ என்ன பண்ணுங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க மேல வந்து அ ஏதாவது குறை சொல்றீங்க அப்படின்னா, கண்டிப்பா அதுக்கு முன்னாடி நீங்க வந்து அவங்க மேல குறை சொல்ற அளவுக்கு ஒரு சரியான நபரா? அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டு யோசிச்சுக்கணும். எந்த ஒரு காரணத்துக்காகவுமே நாம வந்து மத்தவங்கள வந்து மனசு புண்படுற மாரி பேசக்கூடாது. ஒரு தடவ நம்ம வார்த்தைய விட்டுட்டோம் அப்படின்னா, கண்டிப்பா வந்து அள்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால எப்பவுமே நீங்க பேசம்போது எல்லார்கிட்டயுமே, யாரா வேணாலும் இருக்கட்டும், உங்கள விட வயசுல பெரியவங்க, சின்னவங்க யாரா இருந்தாலும், நீங்க வந்து ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு தான் வந்து பேசணும். வீண் பழிய வந்து ஒருத்தவங்க மேல போட்டுட்டோம் அப்படின்னா, அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா, அந்த வீண் பழிய போட்ட உங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஏன்னா, நீங்க வந்து அடுத்தவங்க மேல பழிய போட்டு, அதுல வந்து மகிழ்ச்சி தர்ற ஆளா நீங்க இருக்கீங்கன்னா, அந்த பழி வந்து உங்களுக்கு ஈஸி. ஏன்னா, உங்களுக்கு வந்து வேற வே- வேலையே இருக்காது. இன்னைக்கு ஈவினிங் ஒரு பத்து மணிக்கு இன்னைக்கு ஈவினிங் ஒரு நா மதியமோ, ஈவினிங்கோ வந்து இவங்கள நீங்க குறை சொல்றீங்களா? அடுத்து இவங்க கிட்டருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹேப்பினஸ் கிடைக்கணுமே இவங்கள குறை சொல்லிட்டோம்னு. அப்புறம் நீங்க அப்படியே அடுத்த நபர்கிட்ட போயிட்டே இருப்பீங்க. ஆனா, உங்கள் பழி சொல்லுக்கு ஆளாகக்கூடிய அந்த நபரினுடைய மனநிலை, அவங்க வந்து எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். எல்லாத்துக்கும் எல்லாரும் எல்லா விஷயங்களையும் இப்போ ஒரு ரெண்டு பேரு சேர்ந்து செய்றீங்க அப்படின்னா, அ ஆனா நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, ஆ எல்லாமே வந்து செய்றீங்க அப்படின்னா, நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா, ஆ நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா வந்து, அப்படி வந்து சொல்லிட்டே இருக்கக்கூடாது. ஸோ ம், இந்த லைவ் வந்து மெசேஜ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத தாண்டி நம்ம சொல்ல வந்த கருத்துக்களை வந்து சொல்லலாம், அவ்வளோதான். அதுக்காக தான் வந்து லைவ் போட்டிருக்கேன். மெசேஜ் பண்ணணும்னு இல்லை. ஏன்னா அதனால் இப்போ வந்து நீங்கள் குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா, அந்த குறைகள்லேருந்து ஒருத்தவங்க கூட வந்து அப்படியே வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி குறை வந்து அடுத்தவங்க மேலே சொல்லும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்கள மனசை வந்து காயப்படுத்துகிற மாதிரி என்றைக்குமே வந்து நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து எல்லார் கூடயும் வந்து ஒற்றுமையாக இருக்கு பாருங்க. அப்படி உங்களுக்கு குறை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ஒரு கெட்ட மனசை வந்து மற்றவங்க மேலே வந்து திணிக்கணும்னு பார்க்காதீங்க. அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, சில பேர் இந்த மாதிரி இருக்காங்க. எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் தான் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு ஃபெயிலியர் வந்துருச்சுன்னா தன் கூட இருந்தவங்க மேலே அப்படியே வந்து போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களையும் வந்து பண்ணவே கூடாது. அப்படி அவங்க ப அதே மாதிரி உங்களால் முடியாது, நீங்கள் இதுக்கு லாய்க்கு இல்லை, நீங்கள் வந்து இதை பண்ணால் வந்து கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட நீங்கள் கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து இது பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கிற நபர்கிட்டையில பேச்சுவார்த்தையே வச்சுக்காதீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, இப்போ நான் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்கு, நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்னம்மா லைவ் போட்டு யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க. Okay, I can speak in English. Magwan hugs, hi, how are you? What are you doing, all of you? First time நம்ம வி நம்ம GARDEN TRICKS சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா kindly subscribe our channel and press the bell icon. For more videos, please share your friends and family members. It will be boost up for me.
இந்த லைவ் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோ இது வரைக்கும் கமெண்ட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக கான்டாக்டில் இருக்கும்போது சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து இன்க்ரீஸ் வந்து ஆவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் லைவ் வந்து வந்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம கார்டன் ட்ரிக்ஸ் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.